ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனில் ஒரு பூக்கண்ட கடையில் நிற்கிறேன். அதோட இந்த வீடியோ பார்க்குறீங்க எல்லாரும், நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் எனக்கு இந்த வீடியோ போகிறதால பிரயோசனமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்டு வந்து தக்காளி கண்டு. இந்த தக்காளி கண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா போடவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி கண்டெல்லாம் 4 ரூபா 3 ரூபா போட்டிருந்தது. இன்றைக்கு மலிச்சு போட்டிருக்கீங்கன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நாள் சென்றுட்டு தான் இப்போ வந்து அஞ்சாம் மாதம் தொடங்கிட்டு, அஞ்சாம் மாதம் தொடங்கினா கொஞ்சம் இனி எல்லாம் ஆட்கள் கண்டுகள் வாங்கி வைக்க மாட்டோம். அப்போ அதனால தான் மலிவாக போட்டிருக்கு. நான் இன்றைக்கி இங்கே வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த என்கிட்ட அந்த தண்ணி ஊற்றுறது பெரல் இருக்குது. இந்த பெரலுக்கு போட்டுற அந்த முன் மூடி இல்லை, அந்த மூடி வாங்குறதுக்கு நான் வந்தேன். நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணும் வாங்கிட்டு போகமெண்டு வந்தேன். நான் வந்த இடத்துல ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம்ண்டு பிளான் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த சாடியல் போட்டிருக்குது, சாடியலும் வாங்கலாம் இங்கே. அதே மாதிரி மண்ணும் மண் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசம் வித்தியாசமான மண்ணுகள் இருக்குது, ஒவ்வொரு விதமான மண்ணுகள். இந்த மண் தான் நான் எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 2.99 போட்டிருக்குது. இந்த மண் வந்து நான் 3 மண் எடுத்தேன். இந்த 3 பேக்கெட்டும் நான் எனக்கு தேவைக்கு எடுத்திருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூசணிக்காய், இந்த இது வந்து இந்த பெரிய ஒரு பூசணிக்காய் கண்டெல்லாம் வாடி தான் இருக்குது, தண்ணி விடாமல். இப்போ நான் இந்த 2 பூசணிக்காய் வந்து 1.59 சம் போட்டிருக்கு. அப்போ அதை 1 ரூபா 59 சம் போட்டிருக்கக்கூடிய அந்த கண்டை வேண்டை நட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூக்கண்டும் இந்த மண்ணும் வாங்கினான். இதில் பார்த்தீங்கன்னா மண் ஒவ்வொரு மண்ணுன்ற விலையிலும் போட்டிருக்குது, ஒவ்வொரு விதமான மண். அப்போ ஒவ்வொரு விதமாக விலைக்கு போட்டிருக்குது. இது வந்து நான் முதல் காட்டின தான் ஒரே இதான் பூக்கண்டுகளும் வச்சிருக்குது. ஓகே, இப்போ மண் வாங்கியாச்சு. நீ வீட்டை போய் எப்படி இருக்குன்னு சொல்லி தோட்டத்தை பார்ப்போம் தொடர்ந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நம்ம இந்த மண் போட்டு கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால் இது வந்து மண் வந்து பசலை தான், நல்ல கட்டி மண், பசலை மண். அதை போட்டால் நான் நார்மலாக உரம் போடுறதில்ல, பசலை போட்டு நான் இந்த வருஷம் நான் வச்ச பசலை எடுக்கலைன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் அது இந்த கொஞ்சம் இதாக இருக்குது, இன்னும் வடிவாக அந்த பசலை இதுக்கு வரையில. அப்போ இந்த வருஷம் பசலையை வாங்கி போடுவோம்னுட்டு வாங்கினான். பார்த்தீங்கன்னா தெரியும் மண் போட்டிருக்குது. அதோட முதல் வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் கண்டு வித்தியாசம் இருக்குது, கொஞ்சம் வளர்ந்துருக்குது. கருத்த மண் போட்டால் கொஞ்சம் நல்ல வேணும்னு சொன்னால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி பசலை இந்த நான் செய்த பசலை போடாடியா நான் சேர்த்து வச்சுக்க நேற்று இந்த பெட்டிக்கு பசலை இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பசலை வந்து என்ன இதுக்கு கிடாக்கு பசலை கீழே. அது நம்ம கிளறி பார்த்தோன்னா அந்த இன்னும் என்ன சொல்கிறது எல்லாம் சேர்வடையில் இன்னும் இந்த பழங்கள் வாழைப்பழ தோல் எல்லாம் இன்னும் அப்படி இருக்குது. அதனால் இந்த கருத்த மண் வாங்கி போட்டால் கொஞ்சம் நல்ல மண் தான். அதோட கொஞ்சம் குளிராமல் இருக்குது. தக்காளி கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்கண்டு குளிருக்கு கருத்துரும். இந்த இல்லை சரி, இது கருத்து இருக்குது, கருத்து கொஞ்சம் வாடிடும். ரெண்டாவது குளிர் தக்காளி கண்டு டக்குன்னு குளிர் ஏறினாச்சுன்னா நான் பழுதாக போடும். அதான் மூடி விடுறேன் தக்காளி கண்டை மட்டும். இது வளர்க்கு ஓகே, இதுவெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்படி அவ்வளோ சரியான குளிராக இருக்குது. பார்த்தீங்கன்னா 4 கிராட் 3 கிராட்லாம் நிற்குது. அப்படி ரெண்டுன்னு சொன்னால் கொஞ்சம் வளர்கிறதுக்கு கஷ்டப்படும் கண்டு வளரும். இப்போ ஓரளவுக்கு ஓகே இருக்குது இந்த கத்திரி கண்டெல்லாம். இதுக்கு கீரை கொட்டை போட்டிருக்கு புதுசாக. ஓகே இருக்குது கண்டு. கத்திரி கண்டு கொஞ்சம் செழிப்பாக நிற்கிது. நீ இப்போ இந்த மண் போட, அந்த கருத்த மண் போட நல்லபடியாக வந்துடும். மண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் இப்படி தான் இருக்கும். இது பசலை மண்ணை, இதுவும் அந்த மரங்களை தூளுகளை போட்டு அடித்து மரத்தூளில் செய்த பசலை தான். இது ஓகே இருக்கும். மற்றதை விட உரத்தை விட இது ஓகே இருக்கும். டக்கண்டு தோட்டம் செய்கிற சும்மா வேலை இல்லை. கண்டு வச்சு அதை பாதுகாக்கணும். பாதுகாக்காட்டி வைக்க தேவையில்லை. மேல் தோட்டம் வச்சா அதுக்கு முன்னுரிமை கொடுத்து இப்போ நாங்கள் அதை பாதுகாக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மண்ணெல்லாம் போட்டு முடிஞ்சது. இனி தண்ணி விடணும். இப்போ இப்படி கருப்பு மண் போட்டால், இந்த விலைக்கு வாங்கி மண் போட்டால் கொஞ்சம் பசலையாக இருந்தபடியாக ஓகே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் போட்டாச்சு. இனி கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணினா மழை தண்ணி விட்றா நல்ல. மழை தண்ணி விட்டால் டக்குன்னு கண்டு வளர பார்க்கும். மழையும் இல்லை, அப்படியே தண்ணியும் இல்லை, தண்ணியும் குறைஞ்சிட்டு குழாய் கிணறு தண்ணி தான் விடணும். அதோட மழை தண்ணி விட்டுங்க சொன்னீங்கன்னா, மழை தண்ணி விட்டால் டக்குண்டு கண்டு வளர பார்க்கும், டக்குண்டு ஒழும்பி. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. முதல் போட்ட வீடியோவுக்கு சரியாக எல்லோரும் நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா சொன்னால் தான் எனக்கு அதில் ஒரு பிரியோசனமாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ போட ஆசையாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. அதோட முதல் போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் எனக்கு போட ஆசையாக இருக்கும் வீடியோ. இனி தொடர்ந்து தோட்ட வீடியோ தான் போடுவேன். நீங்கள் 1000 பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.